அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மீனராசிக்கு இந்த வாரம் கிடைக்க போகும் பலன் என்ன, இந்த பலன்கள் சாதகமா பாதகமா, அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷ ராசியில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், துலாம் ராசியில் சுக்கிரனும், விருச்சகத்தில் செவ்வாய் புதன் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாங்க. சுக்கிரன் விருச்சக ராசிக்கு 25ஆம் தேதி பயிற்சி ஆகிறாரு. அதற்கு பிறகு விருச்சகத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் செவ்வாய் மற்றும் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாரு. தனுசு ராசியில் சூரியனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த வகையில மீனராசி சேர்ந்த புரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசியில் ராகு இருக்கிறாருங்க. 2ஆம் இடத்தில் ராசிநாதன் இருக்கிறாரு. அவர் உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. 10ஆம் இடம் காரியஸ்தானங்க. தொழில் ஸ்தானம் என்பதால் தொழில் வணிகம் சிறப்பாக இருக்குங்க. அதற்கு தோதாக 10ஆம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறாரு. அவர் நல்ல பண வரவுகளையும் அரசாங்க அனுகூல அலுவலக அனுகூலங்களையும் தர இருக்கிறாருங்க. சுக்கிரன் 8இல் இருந்தாலும் அவர் உங்களுடைய சந்தோஷங்களை கெடுக்க மாட்டாருங்க. அவரால் உங்களுக்கு ஆதாயம் நிறைந்த ஒரு வாரமாகவே இந்த வாரம் அமையிருக்குது. புதிய துணிமணிகள், ஆடை ஆபரண சேர்க்கை மீனராசினியர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமையிருக்குதுங்க. பொது வாழ்க்கையில் கண்ணியமும் கௌரவமும் கிடைக்க இருக்குதுங்க. மக்கள் மத்தியில் ஆதரவும் செல்வாக்கும் உயர இருக்குது. பிள்ளைகளுடைய எதிர்காலம் குறித்த முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மீனராசினியர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் அனுகூலமாக இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிரனும் உங்களுக்கு அனுகூலமான நிலையில சஞ்சரிக்கிறாரு. இதனால் மீனராசினியர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே பண வசதிக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காதுங்க. குடும்பத்தில் ஒற்றுமையும் பரஸ்பர அன்பும் நிலவ இருக்குது. ஜென்ம ராசியில் ராகு நிலை கொண்டிருப்பதாலும் சனி பகவான் விரயஸ்தானத்தை நோக்கி விரைவதாலும் அலைச்சல் அதிகமாக இருக்குங்க. சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்குங்க. சிறு விஷயமானாலும் அதிகமாக பாடுபட வேண்டியிருக்குங்க. பல மாதங்களாக கவலையளித்து வந்த பிரச்சனை ஒன்று நல்லபடியாகவே தீர இருக்கு. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிதாக திருமணமானவர்கள் புத்திரபாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் நண்பர் அல்லது உறவினர் ஒருவரது வருகை மகிழ்ச்சி அளிக்க இருக்குதுங்க. மீனராசினியர்கள் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமையிருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வரும் சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் அனைத்துமே நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அன்புநியோனியமும் ஏற்பட இருக்குது. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாலும் பொருளாதார ரீதியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. மீனராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் உத்தியோக சம்பந்தமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. மொத்தத்துல மீனராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் பணவரவு அதிகமாக இருப்பதால ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகன யோகம் ஏற்பட இருக்குதுங்க. புதிதாக நிலம் அல்லது வீடு வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தாலும் அந்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உறுதியளிக்குதுங்க. மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசினியர்களான உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏழரை சனி ஆரம்பமாகுதுங்க. பணியில கவனமாக இருப்பது நல்லதுங்க. வேலை சுமை அதிகரிக்குங்க. நிர்வாகத்தினரோடு சற்று அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுடைய எதிர்கால நலனுக்கு நன்மை தருங்க. சிலருக்கு நிறுவன மாற்றம் அல்லது இடமாற்றம் கூட ஏற்படலாங்க. ஒப்புக்கொள்வது நல்லது. வெளிநாடுகளில் வேலை பார்க்கும் மீனராசி அன்பர்களுக்கு விசா மற்றும் வேறு பல பிரச்சனைகள் உருவாகி கவலை அளிக்கலாங்க. பொறுமையாக நிலைமையை கையாண்டால் பிரச்சனை தீருங்க. பிரச்சனை தீர சில வாரங்கள் அல்லது சில மாதங்கள் கூட ஆகுங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பத்தில் சிறு சிறு தடங்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவை இன்னும் சில காலம் தள்ளி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. உற்பத்திக்கு அத்தியாவசியமான மூலப்பொருட்களுடைய விலை, தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டிகள் அதிகரிக்க இருக்குதுங்க. அதே மாதிரி உற்பத்திக்கு அத்தியாவசியமான மூலப்பொருட்களுடைய விலை பல மடங்கு உயர இருக்குது. வெளிமாநில ஊழியர்களால் பலவித பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுங்க. அடிக்கடி வெளியூருக்கு செல்ல நேரிடும். சந்தை நிலவரம் திடீர் திடீரென்று மாறுங்க. அதனால கவனமாக இருப்பது நல்லது. அவ்வப்போது சரக்குகளுடைய விலையை நிர்ணயிப்பது அவசியங்க. உற்பத்தி அளவோடு வைத்துக் கொண்டால் சரக்குகள் தங்கி போகாமல் இருக்க உதவுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு குறையுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது அவற்றில் தடங்கல்கள், தாமதங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. அதனால் சற்று எச்சரிக்கையுடன் கவனமாக இருப்பது நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மீனராசி சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பல வழிகளிலும் பணம் விரயமாகுங்க. தாராளமாகவே பணத்தை செலவு செய்து பழகிவிட்ட உங்களுக்கு இந்த வாரத்துல சோதனையாகவே அமைய இருக்குதுங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம் என்பதை ஜென்மராசி ராகுவும் விரய சனியும் வலியுறுத்துதுங்க. திரைப்படத்துறையினருக்கு சற்று சிரமமான ஒரு மாதம் வாரமாக தான் இந்த வாரம் அமைய இருக்குது. சங்கீத வித்வான்கள் கச்சேரிகளில் வாய்ப்பு கிடைத்தாலும் வருமானம் மட்டும் குறைவாக இருக்கும் என்பதால சற்று சிரமமான ஒரு வாரமாக இருக்குதுங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே சுக்கிரன் சுபபலம் பெற்றுள்ளதால கட்சியில் ஆதரவு நீடிக்குதுங்க. உயர்மட்ட தலைவர்களுடைய நம்பிக்கைக்கும் குறைவில்லைங்க. வெளியூர் பயணங்களின் போது பொதுக்கூட்டங்களில் பங்கேற்கும் போது உணர்ச்சி வசப்படாமல் இருங்க. உங்களுக்கு நீங்களே தவறு இழைத்துக் கொள்ளும் சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் முன்னேற்றத்தில் எந்தவித தடைபட வாய்ப்புகள் இல்லைங்க. பாடங்களை புரிந்து கொள்ளும் திறனும் புரிந்து கொண்டதை தேர்வுகளில் எழுதும்போது தெளிவாக பதிலளிக்கும் ஆற்றலும் நன்கு இருக்கும் என்பதால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஆனால் இரவில் நீண்ட நேரம் கண் விழித்து படிக்க வேண்டாங்க. உடல் நலன் சற்று பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சனி மற்றும் ராகுவினுடைய சஞ்சார நிலைகளின்படி ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைப்பது வயல் பணிகளில் உற்சாகத்தை தருங்க. அரசாங்க சலுகைகள் கிடைக்குங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைய இருக்குது. மீனராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசியில் ராகு இருப்பது, தொழிலில் கேது இருப்பதும் சிறு சிறு குடும்ப உரசல்களை எழுப்பி கொண்டு இருக்குங்க. அதை அவ்வப்பொழுது அடக்கி வைத்து நிதானமாக கையாண்டால் எந்த சிக்கலும் இருக்காதுங்க. உடல் நலத்தில் போதுமான கவனம் தேவைங்க. உங்களுடைய எண்ணங்களை நீங்களே அடிக்கடி மாற்றிக்கொள்வீங்க. மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சற்று கவனமாக இருப்பது நல்லது. வெளியூர் பயணங்களின் போது பணம் பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. அலுவலக பிரச்சனைகளின் போது உணர்ச்சி வசப்பட வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குரு தட்சிணாமூர்த்தியையும் மகாலட்சுமி தாயாரையும் வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.